வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, EPS 95 திட்டத்தின் மூலிமா பென்ஷன் பயனாளிகளுக்கு மாதம் ரூ. 7500 பென்ஷன் உயர்வு, அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் 3 வீடியோ தான் இது. பார்ட் 1 பார்ட் 2 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பென்ஷன் பயனாளிகளுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா அஃபீஷியலாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க லேபர் மினிஸ்ட்ரி. மேலும் வந்து பார்த்திங்கன்னா அரசு தரப்புலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா 2023-24 அதில் வந்து சிமிலர் கம்மியாக தான் அந்த பென்ஷன் கிளைம் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும் வந்து அவங்க அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓட அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் நம்ம இந்த பென்ஷன் உயர்வை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்ன வெப்சைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா www.epfindia.government.in அந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு அதில் வந்து நம்ம என்ன பண்ணால் வாட்ஸ் நியூ ஆர் பென்ஷன் ஒன்று இருக்கும். அது பென்ஷன் கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கணும். அதில் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பென்ஷன் தொகை என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக ட்விட்டர், ஃபேஸ்புக், லிங்க்டின் எல்லாத்தையுமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் வந்து இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பர்சனலைஸ்டு இன்ஃபர்மேஷன் அனைத்துமே அப்டேட் பண்ணி வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. அதாவது NAC national agitation committee அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச பென்ஷனாக 7500 ரூபாயும் மற்றும் டிஏ அமௌண்ட், அதாவது பார்த்திங்கன்னா டிஎன்எஸ் அலோன்ஸுங்கிற டிஏ அமௌண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பென்ஷன் பயனாளிகள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா free medical treatment facilities allow பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே பேலன்ஸ் கண்டினியூஷன் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 4 வீடியோவில் வரும் மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.